மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். என்னுடைய பிரசங்கம் ரெண்டு பேர் வச்சுட்டாங்க. யார் வச்சிருப்போம்? முதல்ல நம்முடைய லூதாம்மா வரத்துக்குள்ளார சவரியார் யாருன்னு வச்சுட்டாங்க. அது எத்தனை பேர் கோலம் போட்டோம் கேட்டிங்களோ கேட்கலையோ. ரெண்டாவது முன்னரையில் வாசி முடிச்சாச்சு. இப்போ இன்றைய மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் சவேரியாரை பற்றி நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்று அருமையான நாள் இன்று. ஆகவே மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய வட்டார முதன்மை குரு அருட்தந்தை பால்ராஜ் ராஜ்குமார் அவர்களுக்கும் அருட்சகோதரிகள் செயின்ட் ராக் க்ளூனி அருட்சகோதரிகள் யாவருக்கும், நம்முடைய ஹிதாலயா அருட்சகோதரி யாவருக்காகவும், பங்கு பேரவை பொறுப்பாளர்கள், இன்று பொதுத்துறையில் இருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவ கிறிஸ்தவ மக்களுக்கும் இன்று தான் உங்களுக்கு திருவிழா வாழ்த்துக்கள். டிசம்பர் மூணு கிடையாது, இன்றைக்கு தான் உங்களுக்கு திருவிழா வாழ்த்துக்கள். காரணம், இன்றைக்கு தான் எல்லாருமே கும்பகோணம் ஜுவல்லரி, லலிதா ஜுவல்லரி எல்லாம் இன்றைக்கு தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க. ஜோர கை தெரியுமா? ஆ, எல்லாம் கை தெரியும். உங்களை பார்த்தோன்னே எனக்கும் கொஞ்சம் சந்தோஷம். இன்றைக்கு அருமையான பாடல், இதுதான் தியான பாடல், அருமையான பாடல் ஒன்று. உலகெங்கும் செல்லுங்கள் அல்லேலூயா, மக்கட்கெல்லாம் போதிங்கள் அல்லேலூயா. போலாமா? உலகெங்கும் செல்லுங்கள் அல்லேலூயா, மக்கட்கெல்லாம் போதிங்கள் அல்லேலூயா. எல்லாம் மறந்துடுவீங்க என்ன பாட்டு பாடினாங்க தியான பாடல். இன்னைக்கு என்ன வாசகம்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கு விழா கொண்டாடுகிறோம். என்னது? திருவிழாவை கொண்டாடுகிறோம். முதல்ல நான் ஏன்டா திருவிழா கொண்டாடணும்? எத்தனை பேருக்கு தெரியும் இன்னைக்கு ஏன் கொண்டாடணும் நான் திருவிழா? சவேரி, அதுதான் சவேரியை தூக்கி அங்கே வச்சாச்சு, மாதா தூக்கி வச்சாச்சு, அவ்வளோதான். அது கிடையாது, அது போய் கொண்டு தான் இருக்கும் திருவிழாக்கள். திருவிழா என்பது வாழ்வினிலே தரக்கூடிய ஒரு பெரு வாய்ப்பு. ஆகவே தான் இந்த திருவிழா கொண்டாட்டம் என் வாழ்விலே ஒரு ஒற்றுமையும் ஒரு நட்பும் ஒரு சொந்தமும் தரக்கூடியதான் திருவிழா. நான் பல இடங்களிலே வார்டனாக இருந்திருக்கிறேன். எங்கள் ஹவுஸில் வார்டனாக டீனா ஸ்டடீஸ் இருக்கும்போது எங்கள் பசங்க ஓடுவானுங்க, எனக்கு தலைவலி பிரதர், நான் வீட்டுக்கு போகிறேன்னு. டேய் உண்மையாக சொல்லு, இன்றைக்கி உங்கள் ஊர் திருவிழா தானே இன்றைக்கி? ஃபாதர் இல்லை ஃபாதர் இல்லை ஃபாதர், நீ போய் சிஸ்டர் போ, அங்கே இருப்பாங்க சிஸ்டர், உன் கடை படம்னு சொல்லுவாங்க. படம்னா பார்க்க முடியாதுல்ல, உள்ளார படம் இல்லை, பார்க்க முடியாது. நீ போகிற, நீ கான்வெண்ட்டுக்கு போகிற, சிஸ்டரை காமிக்கிற, சிஸ்டர் எனக்கு சொன்னால் தான் உன்னை நான் என்ன அனுப்புவேன், காட்டுக்கோயிலுக்கு அனுப்புவேன், விருது பிள்ளைங்க. நான் அந்த இடம் ஃபுல்லாக திருவண்ணாமலையெல்லாம் திருவிழாக்கள். அப்போ ஒவ்வொருவருமே மிக மகிழ்ச்சியான இந்த திருவிழா கொண்டாடுவாங்க. மாறனுடைய கெடிலம், விண்ணேற்பனுடைய பேருவிழா எல்லாம் நிறைய இடங்களில் கொண்டாடக்கூடியது ஒவ்வொரு திருவிழாவுக்கும். காரணம், வேறு இடங்களில் வேலை செய்கின்றவர்கள் எங்கே வருவாங்க? என்னுடைய ஊர் திருவிழாவுக்கு வருவார்கள். இந்த பொண்ணு யாருடைய பொண்ணு? ஓ, டீச்சரோட பொண்ணா? அப்படியா? அப்போ என்ன பண்ணுவாங்க? பொண்ணு கேட்பாங்க, வரம் கேட்பாங்க. ஓ, இப்படியா? இப்படி தான் நடக்கும் எல்லாமே. டீச்சர் இந்த பிள்ளை யார்? வாதியோட பிள்ளையா? போலீஸ்கார பையனா? எல்லாமே அப்படி தான் பேசுவாங்க. ஆகவே இந்த திருவிழா கொண்டாட்டமானது ஒரு மகிழ்ச்சியின் கொண்டாட்டம். எல்லாம் சேர்ந்து கொண்டாடக்கூடியதான் திருவிழா கொண்டாட்டம். காசு கொடுத்தேன், அதை பிரிவு கொடுத்துட்டேன், ஜோராக கை தட்டலாம், முடிஞ்சு போச்சு. அதில்லை. திருவிழா கொண்டாட்டம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், நட்போடு வாழ வேண்டும், மாற்றத்தோடு வாழ வேண்டும். போன ஆண்டு பட்டாசு வான வேடிக்கை ஒரு லட்சத்துக்கு செலவு பண்ணணும். இந்த வருஷம் என்ன பண்ணோம்? இன்னொரு பத்து ரூபா மொய் வச்ச மாதிரி என்னது அதிகமாக செய்யணும். இப்படி தான் மாற்றங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அது மாற்றம் அல்ல. மாற்றங்கள் ஒவ்வொரு திருவிழாக்கள் கொண்டாடும் பொழுதும் இந்த ஆண்டு என்னுடைய இணை பங்கினிலே இத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு அரசாங்க வேலையில் சேர்ந்தாங்க, இத்தனை இளைஞர்கள் இளப்பெண்கள் நல்ல திருமணம் நடந்து முடிந்தது, இத்தனை பிள்ளைகள் பத்தாவது பன்னிரெண்டாவது மதிப்பெண் அதிக மதிப்பெண் எடுத்தார்கள், எங்களுடைய வீட்டிற்கு இந்த இடத்திற்கு ஒரு மதிப்பை தேடி கொடுத்தார்கள். அதுதான் நம்முடைய மாற்றம். காசு அல்ல, பணம் அல்ல, நான் போட்டுக்கிற ஆபரணங்கள் அல்ல, அது கிடையாது. அது திருவிழா கிடையாது. திருவிழா என்பது சல்தாகை போய்கொண்டே இருக்கும். அனைவரும் ஒரு மாற்றத்தை தரப்பட வேண்டும். அந்த மாற்றம் தான் எனக்கு தரக்கூடிய திருவிழா கொண்டாட்டம். ஆகவே இந்த திருவிழா கொண்டாட்டம் எனக்கு அர்த்தமுள்ள திருவிழா நான் தான் கொண்டாடப்பட வேண்டும். ஆகவே தான் இந்த திருவிழா எனக்கு சொல்லக்கூடியது இறைவார்த்தையை தருகின்ற ஒரு கருவியாக நான் இருக்கின்றேனா இறைவார்த்தையை. ஆகவே தான் உலகெங்கும் செல்லுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள். எத்தனை பேர் கொண்டு போயிருக்கீங்க? ஒவ்வொரு வருஷம் கொண்டாடுறீங்களா? புதுத்துறையில் எத்தனை வருஷம் எத்தனை பேர் நீங்கள் மனமாற்றம் பண்ணியிருக்கீங்க? சிஸ்டர் ரூதாமா சொல்லிட்டாங்க, சாமியார் வந்து விட்டார், தயவு செய்து வாருங்கள் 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 என்று. அப்பயே தெரிஞ்சு நீங்கள் எத்தனை மனமாற்றம் ஆயிருக்கீங்க. அந்த அம்மாவுக்கு தொண்டையே போச்சு, அம்மா லூதம்மாவுக்கு. அது இல்லாமல் கதையும் சொல்லிட்டாங்க, சரியாக கதையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. மாற்றங்கள் இதுதான். ஆன்மீகத்திலே நான் வளர வேண்டும் என்றால் இந்த ஆன்மீகத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், நான் மனமாற்றம் அடைய வேண்டும், மாற்றங்கள் தரப்பட வேண்டும். மாற்றங்கள் இல்லாவிட்டால் திருவிழா அர்த்தமற்ற விழாவை தான், இல்லைன்னா முடியாது. ஆகவே இறை வார்த்தை, ஆகவேதான் வார்த்தை வலுவானது, வார்த்தை வலுவானது, வார்த்தை சக்தி உடையது, வார்த்தை குணமளிக்கக்கூடியது. இருக்குதா? ஒருத்தன் தூங்கிட்டே இருந்தானா, அவங்க அம்மா எலி போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இந்த பையன் எழுந்திருக்கவே மாட்டேன்றான். என்ன சொல்லியிருப்பாங்க? சரி, ஒரு விவிலியத்தை எடுப்போம், இறை வார்த்தை எடுப்போம். என்ன சொன்னார்? அம்மா, மகனே எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னான். பையன் என்ன சொன்னான்? அம்மா இன்னும் என் நேரம் வரவில்லை என்று படுத்து உறங்கிவிட்டான். பார்த்தீங்களா? உலகம் தனதாக்கி கொண்டாலும் தனது ஆன்மா இழந்தால் என்ன பயன்? என்ன பயன்? உலகம் தனதாக்கி கொண்ட தான் ஆன்மா இழந்தால் என்ன பயன் என்று அருமையாக சொல்லிவிட்டான். ஆகவே இறைவார்த்தையை எடுத்து சொல்லுகின்ற நாம் இருக்கின்றோமா? அதுதான் இன்றைக்கு தேவை, இன்றைய காலகட்டத்திற்கு தேவை. ஆகவேதான் பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு. கடவுள் யாரையெல்லாம் அழைத்தார்? யாரெல்லாம் அழைத்தார்? M S W, M B A, M Com, B Ed, M Ed, TET exam எழுதலாம் அனுப்பிச்சாரா? கூப்பிட்டாரா கடவுள்? யார் அனுப்பிச்சாரு? கூப்பிட்டாரு. வாய் திக்கற்றவரை அழைக்கிறார், ஆபிரகாமை அழைக்கிறார், சாலமோனை அழைக்கிறார், ஆமோஸை அழைக்கிறார், மோய்சனை அழைக்கிறார், எரேமியாவை அழைக்கிறார், எசாவை அழைக்கிறார், ஒசேவை அழைக்கிறார். அடாடாடாடா, இவங்கெல்லாம் யாரு? டெட் எக்ஸாம் எழுதி வந்தவங்களா? கடவுளுக்கும் மக்களுக்கும் உள்ள ஒரு பாலமாக இருந்தவர் தான் இந்த இறைவாக்கினர்கள். யோனா, யோனா தானே? யோனா கதை என்னது? அது சொன்னாரா? நீ அடே போயான்னு சொன்னார். அவர் என்ன சொன்னார்? நானா நான் வாய் திக்கு வாயினாச்சு, நான் எப்படியா நான் போக முடியும், அவனை வைக்கிறான்னு சொல்லி என்ன பண்ணார் அவர்? கப்பலில் ஏறான்னு சொல்லிட்டாரு. அங்கே போய் என்ன பண்ணார்? சீட்டு போடுறாங்க, இந்த இவன் தான் உள்ளே இறங்கணும், எதில்? தண்ணியில் குதிக்கணும். குதிச்சாரா? கடவுளுடைய திட்டத்தை எப்படி நிறுத்த நிறைவேற்றாரு? திமிங்கல வாயில போனார், மீண்டுமாக போனார் அவர் யோனா. ஆகவே கடவுள் பெயர் சொல்லி அழைக்கிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். யோபு எடுங்க. யோபு யாரு? எங்க மாமா, மாமா வாயிலா இறைவாக்கினர் அவரு. யோபு தாய் வயிற்றினிலே பிறக்கும் முன்பே நான் உன்னை அறிந்திருக்கிறேனா? அது எரேமியா செய்ய சொன்னாங்க. தாய் வயிற்றிலே நான் நிர்வாணமாகத்தான் பிறந்தேன். முடிஞ்சு போச்சு. கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார். கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார். இப்போ சிஸ்டர் தான் பதில் சொல்ல போகிறாங்க. சிஸ்டர், பிலிப்பு மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்லுகிறார்? நல்லா சிரிச்சிங்க இதாலே சிஸ்டர். ஆ, இப்போ சொல்லுங்க மூன்றாம் பதில். போக சாமி, மக்களே அமைதியாக உக்காந்துக்கிறாங்க, உனக்கு என்னய்யா? சிஸ்டர் சொன்ன உடனே தான் இன்றைக்கி நான் இங்கே இருக்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு காரணமே சிஸ்டர்ஸ் தான், க்ளூனி சிஸ்டர்ஸ் தான். இன்றைக்கி நான் சலேசிய டான் போஸ்கோவில் இருக்கிறேன், யார் காரணம்? முழுக்க முழுக்க என்னுடைய சிஸ்டர்ஸ் தான், ஆ க்ளூனி தான். என் வீட்டு பக்கத்துலேயே சென்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. எங்கள் வீடு போலீஸ் குவார்ட்டர்ஸு சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க.
அப்போ யார் வந்து அழைச்சாங்க? சிஸ்டர் எமல்டா. சிஸ்டர் எமல்டா போன மாண்டு தான் இறந்து போனாங்க அந்த அம்மா. அவங்க தான் வீட்டுக்கு வருவாங்க, எல்லாம் வருவாங்க, சிஸ்டர்ஸ் எல்லோரும் வருவாங்க. இப்போ கூட இரண்டு வாரத்துக்கு முன்னாடி சிஸ்டர்ஸ் ஜூப்ளி போயிருந்தேன். டைமண்ட் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி, எல்லா ஜூப்ளியும் போனேன், சில்வர் ஜூப்ளி. அப்போ என்னுடைய கேட்டிசம் சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ்லாம் பார்த்தேன். சிஸ்டர்ஸ் எல்லாம், ஏய் அமல், how are you? அன்றைக்கி நம்ம இங்கிலீஷே பேச தெரியாது. சிஸ்டர்ஸ் அப்படியே நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷே என்னது? மூணே மூணு இங்கிலீஷ் தான். என்னது? எஸ், நோ, யா யா, இதுதான். ஆனால் நம்ம சிஸ்டர்ஸ்லாம் நுனி நாக்கில் பேசுவாங்க. நோ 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 ஹை சொல்ல அதெல்லாம் ஆகாது. எனக்கு இங்கிலீஷ் பூச வச்சாலே எனக்கு பிடிக்காது, இங்கிலீஷ் மாதம் வச்சாலும் எனக்கு பிடிக்காது. தமிழில் தான் என்னது அப்படியே சூப்பராக வைக்கணும் மாதம். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, அவர்கள் தான் எங்களுக்கு முழுக்க முழுக்க எனக்கு உதவியாக இருந்தார்கள். நான் டான் போஸ்கோவில் உள்ளே நுழையும் பொழுது கூட டைஃபாய்டு தான் நுழைஞ்சேன். அப்போ தான் சிஸ்டர் எமல்டா தான் எனக்கு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டு என்னது ஒரு பத்து நாளே எனக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. பதினொன்றாம் வகுப்பு நான் படித்து கொண்டிருக்கும் பொழுது. காரணம், இறை வார்த்தை தருவதற்கு நாம் ஆயுதமாக கருவியாக இருக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நமக்கு தரக்கூடிய அந்த அருமையான உலகெங்கும் செல்லும் நற்செய்தியை பறைசாற்றங்கள் யாரும் தர முடியாது. ஆகவேதான் பழைய ஏற்பாட்டில் யாரெல்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா? படிக்காத பாமர மக்கள் தான் நம்முடைய கடவுள் அழைச்சிருக்கார், அழைத்தார். ஒசையா யாரு திருமணம் செய்து கொண்டார்? யாரை? ஆ, பரத்தமையை, விபச்சாரியை தான் அவர் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அவர் எப்பொழுது இறைவாக்கினார். ஆமோஸ் யாரு? ஆடு மாடு மேய்ப்பவன். ஆடு மாடு மேய்ப்பவன். கடவுள் அழைக்கிறார் பாருங்க. நம்ம ஆபிரகாம் யாரு? தந்தை, விசுவாசத்தின் தந்தை அழைக்கிறார். சாலமன் என்ன கேட்கிறார் பாருங்க, என்ன கேட்கிறாரு? ஞானத்தை கூட தான் கேட்டாரு. அப்ப இந்த மக்கள் கடவுள் எனக்கு தரப்பட்ட இந்த ஞானத்தையும் இறைவார்த்தையும் என்ன செய்கின்றார்கள்? உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுகின்றார், உலகெங்கும் சொல்லுகின்றார்கள். ஆக நீங்க எடுத்து பாருங்களேன், இன்றைக்கு நீங்க எத்தனை பேர் நாம் மனமாற்றம் கொடுத்துருக்கோம். சவேரியார் எப்படிப்பட்ட சவேரியார்? அவர் உலகெல்லாம் சென்று நற்செய்தி பறைசாற்றுறாங்க. சைனாவுக்கு போனார், கோவாவுக்கு போனார். கோவாவில் ஃபாதர் சொன்னார், அங்கே தான் கோவாவில் தான் மறிக்கப்பட்டாங்க. ஜனவரி மாதம் தான் அவருடைய உடலானது மீண்டுமாக எடுத்து அங்கே மேலே வைக்கப்பட்டது. அப்போது சவேரியார் எவ்வளோ புனிதமாக இருக்கிற பார்த்தீங்களா? அந்த உடல் அழியாமல் இருக்கிறது. அப்போ என் இறை வார்த்தை எப்படி இருக்கிறது? வார்த்தை அழியாமல் இருக்கிறது. அப்போ அந்த வார்த்தையை நான் எப்படி பிடித்துக்கணும்? பிடித்து கொள்ள வேண்டும். ஏதோ வார்த்தை பற்றி நற்செய்தி படிச்சுக்கிறோமா நம்ம? வார்த்தை பற்றி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும். யார் சொல்றா? நூற்றவன் தலைன்னு சொல்றாரு பார்த்தீங்களா?
இப்போ சொன்ன பாருங்க, வார்த்தை வலுவானது. கோயம்புத்தூரில் நான் அங்கே இருந்தேன். நான் உக்கடத்தில் டான் போஸ்கோவில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பையன் ஜெவமாலை சொன்னான். பையன் ஜெவமாலை சொல்லியிருந்தான், அருள் இருந்த மரியை வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்கள் சொல்லி முடிச்சு நிறுத்திட்டான். மூணே மூணு அருள் இருந்த மரியை ஏன்டா சொல்லி சீக்கிரம் முடிச்சிட்டேனே, அட வாங்க. ஏன்டா பாஷா ஒரு தடவை சொன்னான், நூறு தடவை சொன்ன மாதிரின்னு சொல்லி ஜெயமாலை முடிச்சிட்டான். அப்போ எதை பிடிச்சிக்கிட்டான் நம்ம? எதை பிடிச்சிக்கிட்டான்? யாரோ ஒருத்தன் சொல்கிறத கபான்னு பிடிச்சிக்கிறான். ஆனால் இறைவார்த்தை நம்மளுக்கு என்னது சொல்லி கொண்டு தான் இருக்கிறது. இறைவார்த்தை சொல்லி கொண்டு தான். உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். சரி, யாராவது கரெக்டாக சொன்னீங்களா ஐநூறுரூவா தரேன், சரிங்களா? யோவான் நற்செய்தியில் எத்தனை முறை நானே நானே சொல்லிக்கிறாங்க? ஆ, அப்புறம் பார்த்தீங்களா? சூப்பர்யா. ஆ, ஃபோட்டோகிராஃபர் தானே? ஃபோட்டோகிராஃபர் தான். ஆமாம், இப்போ கை தருங்க. ஏழு முறை சொன்னார். இப்போ அவரே அந்த ஏழு முறை என்னென்ன சொன்னாங்க? நானே வானின்று இறங்கி வந்த உணவு, நானே. போங்கம்மா, இருங்கம்மா கொஞ்ச நேரம். அம்மா பட்டு போட போட்டு சிக்கு சிக்குன்னு இருக்கிறாங்க வேற. இந்த பக்கம் நானே திராட்சை கொடி. வெரி குட், வெரி குட், மகிழ்ச்சி. நல்லா அருமையாக சொல்லியிருக்கீங்க. கேட்டிக்ஸ் நல்லா எடுத்துக்கிறாங்க உங்கள் டீச்சர் சிஸ்டர்ஸ்லாம் இல்லை, மகிழ்ச்சி. அப்போ ஆண்டவர் என்ன சொல்ல பார்த்தீங்களா? நானே உலகின் ஒளி, நானே திராட்சை கொடி, நானே வானின்று இறங்கி வந்த உணவு என்று சொல்லவனவர் சுயநலமாக சொன்னார். அவர் உங்களுக்காக நான் வழிகாட்டுகிறேன், உங்களுக்காக நான் வழிகாட்டுகிறேன். அப்போது பழைய ஏற்பாட்டிலையும் சரி கடவுளுக்கு எடுக்கிறாரு, புதிய ஏற்பாடு எடுங்க. புதிய ஏற்பாடு யாரெல்லாம் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அழைக்கப்பட்டோர் பலர், தேர்ந்தெடுக்கப்பட்டோர் சிலர். அழைத்தா என் இறைவா, உன் பணி தொடர. எத்தனை பேர் அழைத்தார் அவர்? தேர்ந்தெடுக்கப்பட்டோர். அது சும்மா பார்த்தீங்களா, நிறைய பேர் அனுப்பிச்சாரு. அதுதான் எழுபத்தி இரண்டு நபர்களை அழைக்கிறார். ஆனால் இவர் என்ன செய்கின்றார்? பெயர் சொல்லி அழைக்கிறார். அந்த பனிரெண்டு நபர்களையும் பெயர் சொல்லுகிறார். யாரெல்லாம் அழைச்சார் பார்த்தீங்களா? திருடனை அழைக்கிறார், மறுதலை கூப்பிடுறார், முத்தமிட்டு காட்டி கொடுப்பனை அழைக்கிறார், மீனவர்களையும் அழைக்கிறார். இதில் யாரோ டாக்டரில் பாட்டை வாங்கினாங்களா? பார்த்தீங்களா? எதுவுமே கிடையாதுங்க. ஆண்டவர் முன்னிலையிலே ஒன்றும் கிடையாது. ஆகவே தான் பிலிப்பு மூன்று எட்டில் கேட்டேன், இறைவனை பொருட்டு நான் அனைத்தையும் குப்பை என்றுதான் நான் கருதுகிறேன்.
புரியுதுங்களா? அப்போ நீ சம்பாதித்தது எல்லாம் ஒன்றும் இல்லை. அருமையாக இருக்குது. பேக்ரவுண்டு கேட்டேன் நான். நான் முன்னாடி வந்த புதுசில் திருப்பலைத்தேன், ஒன்றும் கிடையாது. இப்பொழுது எப்படி இருக்குது பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. பின்னாடி இயேசு என்னது, இரண்டு கரங்களையும் விரித்து உங்களை அன்போடு அழைக்கிறார். ஆனால் பூசைக்கு முன்னாடி அடி அலைய அலையாக ஓடி வந்தீங்க. ஆனால் இதே வேளாங்கண்ணிக்கு எப்படி போவீங்க? மரியா வாழ்க, ஹாவே மரியா, மரியா வாழ்க, ஐயோ, ஐயோ, ஐயோ. யார் கேட்டா? மாதா கேட்டாங்களா வாங்கன்னு? என் பங்கு மக்கள் நான் சொல்கிறது. நானும் நிறைய இடங்கள் பங்கு சாமியாக இருந்துட்டேன். வியாசர்பாடி, பேசன் பிரிட்ஜு, சிறுக்கலைக்குன்றம், செங்கல்பட்டு அந்த ஏரியாலாம் இருந்துட்டேன். கடல் ஓரத்தில் பல ஆண்டுகளாக இருந்துட்டேன். இதுதான் நான் சொல்லுவேன். எங்கள் மக்கள் போவாங்க, அங்கேருந்து வியாசர்பாடியில் போனாங்கன்னா பதினாறு நாள் நடப்பாங்க, குழந்தைகளோடு தூக்கிட்டு போவாங்க. நீங்கள் போகிறீங்களா? வரும்போது என்ன பண்ணணும்? ஒழுங்காக என்னது அன்பியத்துக்கு வந்தாகணும், ஒழுங்காக பூசைக்கு வந்தாகணும், ஒழுங்காக நன்மை வாங்கணும், ஒழுங்காக பாவ சங்கீதம் செஞ்சு ஆகணும். இல்லைன்னா வராத, புது நன்மை தரமாட்டேன், ஜாக்கிரதா, முடிஞ்சு போச்சு. ஐயோ சாமியாரியா பாரியா, கரெக்டாக வந்துடுவாங்க. பேருக்காக நான் காவி உடை அணிந்து கொண்டு ஜெபமாலை அணிந்து கொண்டு என் மேலே கொடி பிடித்து கொண்டு செல்லலாம் கிடையாது. அது தப்பு, அது அது தவறு. எந்த மாதம் கேட்கவே இல்லை. ஆனால் நீ யாரென்று காண்பிக்கப்பட வேண்டும். அதுதான் சவேரியார் பண்ணார். சவேரியார் எங்கே பிறந்தார்? எந்த நாட்டில்? ஸ்பெயினில் பிறந்த மனுஷன் இந்தியாவின் பாதுகாவலராம். அன்னை தெரசா எங்கே பிறந்தாங்க? எங்கேயோ பிறந்தவங்க. எங்கே வந்தாங்க? இங்கே வந்தாங்க. அப்போது எங்கேயோ பிறந்த மக்கள் இங்கேயோ வந்துனா, ஆனால் நீ வாங்க யா மரசாட்சி நீங்கள் வாங்க, நான் என்னையா வரணும்னு நீங்கள் கேட்குறீங்க. திருவிழா கொண்டாடுறோம், ஆட்டம் பாடலோடு அல்ல. அப்போ கடவுளுக்கு கூப்பிட்டாரா? யாரெல்லாம் கூப்பிட்டாரு? அதே மாதிரி இயேசு யாரெல்லாம் கூப்பிட்டாரு? இப்போ இந்த இருவரும் கூப்பிட்டவங்க என்னென்ன செஞ்சாங்க? இறை வார்த்தையை கொடுத்தார்கள். எது கொடுத்தார்கள்? இறை வார்த்தை தான் கொடுத்தார்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. நான் இருந்த பங்கு ஒரு பெரிய பங்கு தான், திருக்கழுக்குன்றம் பெருமாள். இந்த கழுகெல்லாம் போச்சு சொல்கிறீங்களா? கழுகு பன்னிரெண்டு மணிக்கு வரும். அந்த ஹிஸ்ட்ரியில் இருக்குது வரலாறு, நம்ம சின்ன வயசில் படித்திருப்போம். அது அந்த இடத்துல பக்கத்தில் பெரிய கோயில் கட்டினேன், திருக்கழுக்குன்றம் சகாய மாத ஆலயம். அங்கே நிறைய பிரச்சனை இருந்தது, நிறைய பிரச்சனை. போலீஸ்காரெல்லாம் அந்த என்னெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே உக்காச்சிட்டானுங்க. நான்லாம் உள்ளே தான் உட்காந்தேன். லட்சுமி சரஸ்வதி அம்மா தான் என்ன கொடுத்தாங்க, நீதிபதியாக இருந்தவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க வந்த நோக்கமே வந்து அனாதை பிள்ளைகளுக்காக தான் வந்தாங்கன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த மக்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பயணம் செய்து அந்த திருக்கழுக்குன்றம் இருக்க இந்துக்கள் இருக்கின்ற அநேக அந்த இருக்கின்ற அகராகாரம் சொல்ல பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்து ஒரு குடும்பம், அல்ஃபோன்சா அந்த அம்மா பேர், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை ஆரம்பித்தாங்க. ஒரு சின்ன பொட்டி கடை ஆரம்பித்து இந்த அம்மா வீடு வீடா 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 சந்திச்சு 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 என்ன பண்ணாங்க, மக்களை ஒன்று சேர்த்துனாங்க. மக்களை ஒன்று சேர்த்தினார்கள். நான் கூட செய்யலை அந்த மாதிரி. அது சலேசிய பங்கு தான். பல ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த இடம் ஒரகடம்.
ஒரகடத்துலேருந்து ஒரு சாமியார் பிஷப் ஆயிக்காரு. எந்த பிஷப்பு? அவர் பிறந்த ஊர் செய்யூர். ஒரகடம் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் தாய் பங்கு ஒரு கடம். நான் பங்கு சாமியாக இருக்கும்போது அவரும் பங்கு சாமியாக இருந்தார். நம்முடைய வேலூர் மறைமாவட்ட ஆயர் பிச்சமுத்து, ஆம்ப்ரோஸ் பிச்சமுத்து ஒரகடத்தில் தான் இருந்தார். அப்புறம் படப்பைக்கு போனார். அதுதான் எங்களுடைய தாய் பங்கு, நம்முடைய சலேசருடைய தாய் பங்கு தான் ஜான் நெடும்பரம், ஃபாதர் ஓகேமத். இவர்கள் அந்த இடத்துல தான் அந்த தாயானவள் இருந்து பல மக்களை ஒன்று சேர்த்து ஞானஸ்தானம் பற்றி பேசினாங்க சிஸ்டருங்க. திருமுழுக்கு கொடுத்தார்கள். திருமுழுக்கு ஃபாதர் கூப்பிட்டு வருவார். ஜான் நெடும்பரம் ஃபாதர் குதிரை வண்டியில் வருவார். செங்கல்பட்டு இருப்ப கத்தீட்ரலானது வந்து இறைவார்த்தை கொடுத்து அன்று முழுவதும் இரவு அங்கு தங்கிவிட்டு புலிக்குன்றத்தில் தங்கிவிட்டு காலையில் இரண்டு இடத்துல திருப்பலி வைத்துக்கொண்டு திரும்ப குதிரை வண்டியில் போவார் ஜான் நெடும்பரம். அப்போ இறைவார்த்தை எப்படி கொண்டாந்தாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கு புல்லட் பைக் எல்லாமே இருக்குது, போக முடியுதா? இறைவார்த்தை முடியல, கொடுக்க முடியல. பெரம்பூரில் பிஷப் சவுந்தர் இறந்துட்டார்ல, பிஷப் சவுந்தர், அவர் பங்கு சாமியார் இருந்தார் பெரம்பூரில். அவரோட நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு தடவை போய் மந்திரிச்சு வாடான்னு சொன்னார். போய் மந்திரிக்க போனேன். மந்திரிக்கு போன இடத்துல என்னாச்சு, போனேன் பத்து நிமிஷம் ஆச்சு, பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, இருபது நிமிஷம் ஆச்சு, உக்காந்துட்டேன். ஒரு சின்ன பொண்ணு ஓடி வந்தா, நீங்கள் தான் சாமியாரா? ஆமாம்மா. எங்கே உங்கள் அப்பா அம்மா? வருவாங்க வருவாங்க. டைம் ஆயிடுச்சு, இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ தான் உங்கள் அப்பா அம்மா வராங்க வெளியே. வந்தோடனே சொல்ல என்ன சொல்கிறாங்க அப்பா அம்மா, சாமி நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு தாயே. சாரி சாமி, இப்போ தான் மெட்டி ஒலியே முடிஞ்சுது சாமி. என்னெல்லாம் உட்காந்துட்டாங்க. எல்லாம் சாயங்காலம் எங்கே உட்காந்துக்கிறாங்க? சிட்டி வாணி ராணி அதிபுகழ் சிதறடிக்க இப்போல்லாம் எல்லாம் உக்காந்துறீங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ இறைவார்த்தை எங்கேருந்து வருது? இல்லை, ஆகவே தான் எங்கு இருவர் மூவர்கள் என்னுடைய பெயரினாலே கூடியிருக்கின்றீர்களோ, யார் இருக்கிறாங்க? ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. இப்போ வீட்டில் இருக்குது, அவங்க வீட்டில் இப்போ தலை தலை என்ன தலை எல்லாம் வச்சு. அன்புக்குரியவர்களே, நமக்கு பெரிய ஹீரோவே யார்? நம்ம சவரியார் தான். சவரியார் கொடுத்த ஒரே பெரிய விருது வாக்கு, உலகெங்கும் செல்லுங்கள், நற்செய்தியை பறைசாற்றுங்கள். செய்வீங்களா? ம், அது செய்யுங்க. அடுத்த வருஷம் கொண்டாடும் பொழுது இந்த ஆண்டு நான் யாரையெல்லாம் மனம் திரும்பினேன், பெரிய மனமாற்றம்னு தெரியுமா? திருப்பலிக்கு ஆன் டைம் போயிடுங்க. ஆ, கரெக்ட் டைம் போகாதீங்க. முன்னாடி ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முன்பு, அதே பெரிய மாற்றம். அந்த மாற்றம் கொண்டு வர வேண்டியது நமது கடமை. ஆகவே உலகெங்கும் செல்லுவோம், பறைசாற்றுவோம், நற்செய்தியை எடுத்துச் செல்லுகின்ற ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக மாறுவோம், மாற முயற்சி செய்வோம். ஆமேன்.